Welcome to Mayura Creations friends. நம்ம இந்த வார புதுவரவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளவர் சீட்ஸில் ரொம்ப அருமையான வெரைட்டிஸ் எல்லாம் வந்திருக்கு. இது வந்து டேலியா, சூப்பராக வரும் இந்த வெரைட்டி. அதுக்கப்புறம் இது காஸ்மாஸு. காஸ்மாஸில் வந்து ஒரு நாலு அஞ்சு ரகம் இருக்குது. இதில் வந்து நான் ரெண்டு தான் காமிச்சிருக்கேன். இது வந்து கம்பெனி சீடு, இந்த ஒயிட்டும் பிங்க்கும் வர்றது. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, லெமன் எல்லோ, அப்புறம் வந்து ரெட் வித் ஆர ஆரஞ்சு அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இது வந்து ஜினியா. இதெல்லாம் வந்து நமக்கு வீட்டுக்கு முன்னால் வைக்கிறதுக்கு ஒரு அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பிளான்ட்ஸு. இது வந்து வாடாமல்லியில் ரெட் கலர். இதுவும் வந்து இந்த கம்பெனி சீடு தான் முளைக்குதுங்க, நாம் எடுத்தாலாம் வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கொடி உருளை. இது வந்து இன்னும் முளைப்பு வர்றதுக்கே ஒரு மாதம் ஆகிடும். சும்மா சாதாரணமாக நம்ம உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்க மாதிரி ட்ரேயில் போட்டு வச்சோம்னா போதும். அப்போ எப்போ ஸ்டாக் கிடைக்குமா என்னென்னு தெரியல, அதனால இப்போ கிடச்சிது அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள். இது வந்து சாப்பாட்டு மஞ்சள் நம்ம அரைச்சது. இது வந்து கஸ்தூரி மஞ்சள், நம்ம தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது, முகத்துக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு, உடம்புக்கெல்லாம் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த கலரே டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இது நான் பிரிக்கல, வெளியில் வச்சு வீடியோ எடுக்கிறதுனால இந்த ரெண்டுக்கும் கலர் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இது சாப்பாட்டு மஞ்சள், இது கஸ்தூரி மஞ்சள். இது இது போக வந்து இது வந்து ஸ்ப்ரேயர், இதுவும் இப்போ வந்தது. இது வந்து சும்மா ஒரு லிட்டர் பாட்டிலையே நம்ம மாட்டி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வரைக்கும் நான் செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி தான் அனுப்புவேன். நம்ம வெளியே அனுப்புகிற செடிங்களுக்கு பயோ லிக்விடு வந்து ஸ்ப்ரே பண்ணுவேன், ஏன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால வந்து இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஒரு இது வந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் வருது. ஏன்னா நான் டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணுறேன், எனக்கே ரெண்டு வருஷம் வரைக்கும் வருது. ஒரு ஒன்றரை லிட்டர் கேனில் மாட்டிக்கிட்டோம்னா அது பாட்டுக்கு யூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆகாச கருடன் கிழங்கு. இதில் ரெண்டு டைப் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது பெருசாகவும் இருக்குது. இது நம்ம வீட்டில் முன்னால் கட்டி தொங்க விடுறதுக்கு மஞ்சள் பூசிட்டு குங்குமம் வச்சுட்டு செவ்வாய் அல்லது வெள்ளியில் கட்டி தொங்க விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. திருஷ்டி அதிகமாக இருந்ததுன்னா இது காஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் புதுசாக வந்திருக்கிற செடிங்க பார்த்திங்கன்னா இது வந்து நார்த்தங்காய், நல்ல பெரிய செடியாக வந்திருக்கு நார்த்தங்காய். இது வந்து கொழுமிச்சை, நம்ம பாட்டில் பேக்கில் இதில் வேணால் வைக்கலாம், அந்த மாதிரி கொழுமிச்சை. சின்ன காயோடவும் இருக்குது, ஆனால் இப்போ அது விழுந்துடும், அந்த காய் நிற்காது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பூ, நம்ம திருச்செந்தூரோட ஸ்தல விருட்சம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பன்னீர் பூ. இது வந்து இடும்பன்புளி அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளால எல்லாம் மீன் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வெரைட்டி. நெல்லிக்காய் மாதிரி நீள நீளமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கெல்லாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை கொல்லி.
இது வந்து சுகர் இருக்கிறவங்க இந்த தண்ணியை வந்து காலையில் வேக வச்சு குடிப்பாங்க. குடித்தா சுகரும் அதோட இம்யூனிட்டி பவரும் நல்லா வளரும் அப்படிங்கிறது இதனுடைய தன்மை. நிறைய பேர் குடிச்சிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு இந்த காய்ச்சல் வைரஸ் எல்லாம் பரவும் போது பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து இது ஒரு பாட்டில் கூட வச்சுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சாறு இலையை போட்டு கொதிக்க வச்சுட்டு நம்ம தேவைப்பட்டால் சூப் மாதிரி கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். இது வந்து சர்க்கரை கொல்லி. இதெல்லாம் வந்து இந்த வாட்டி புதுசாக புதுசாக வந்திருக்கக்கூடிய செடி வகைகள். ஆல்ரெடி பழைய பேலன்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே இதில் காட்ட முடியாது இல்லையா? அதனால வந்து இப்போ இந்த வீக்கில் என்ன புதுசாக வந்துச்சுன்றதை மட்டும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதே போல் கோவக்காய் கொடியும் வந்திருக்கு. இது எல்லாம் நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், ஃபோன் பண்ணியும் ஆர்டர் பண்ணலாம். ஃபோன் நான் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருங்க. ஏன்னா எல்லா நேரமும் ஃபோன் அட்டன் பண்ண முடிய மாட்டேங்குது. நம்ம கார்டனில் வேலையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபோன் வந்தால் தெரிய மாட்டேங்குது. அதனால் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.